அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஹமாஸ், ஹூத்திஸ் ஆகியோர்களுடைய தாக்குதல், அமெரிக்காவினுடைய எதிர் தாக்குதல் இவையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் இப்பொழுது நாம் எகிப்தை பற்றி ஒரு செய்தி துணுக்கு. அது என்னவென்று சொன்னால், சினாய் பெனின்சுலா இது வந்து எகிப்துக்கு சொந்தமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எகிப்து வந்து சுயஸ் காணலாயை, சுயஸ் போக்குவரத்து அந்த காணலை, அந்த கால்வாயை அது தன்னகப்படுத்தியதை நடந்த போரில் அது தன்னகப்படுத்தியே கொண்டது. சர்வதேச கைகளில் இருந்து அதை மீட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த ஆறு நாள் யுத்தத்தில் செனாய் பெனின்சுலாவை அந்த முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் பிளேஸ் அது. ஏன்னா செனாய் பெனின்சுலாவை எகிப் இஸ்ரேல் கைப்பற்றியது. அதன் பிறகு அறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ஒரு அடி எகிப்து கொடுத்தது, சரியான அடி. அதில் மீண்டும் இஸ்ரேலுடைய நிலை தடுமாறியது. உடனேயே எழுபத்தி ஐந்தில் நீண்ட நாள் நடந்த அந்த யுத்தத்தில் எழுபத்தி ஐந்தில் ஒரு போர் ஒப்பந்தத்தை செய்து செனாய் பெனின்சுலாவிலிருந்து நாங்கள் கிளம்பு ஃபுல்லாக வெளியில் வந்துடுவோம், அது எகிப்துட்டே ஒப்படைச்சிருவோம்னு எக்ரிமெண்ட் போட்டோம். ஆனால் என்ன செய்தான்னா வழக்கம் போல் அதையும் மீறினான். இதுக்கு பதிலாக எகிப்து அவனோடு உள்ள உறவை, இஸ்ரேலோட உள்ள உறவை அவர்கள் அங்கீகரிக்க வேண்டும், இஸ்ரேலை அங்கீகரிக்க வேண்டும், இஸ்ரேலோட சுமூகமான உறவை வைத்துக் கொள்வோம் என்ற ஒரு எக்ரிமெண்ட்டு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நடந்து இந்த கேம்ப் டேவிட் எக்ரிமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு இஸ்ரேலு பல நிபந்தனைகளையும் மீறி செனாய் பெனின்சுலாவை கண்ணையப்படுத்த முயற்சி செய்தது. இப்போ சினாயில் அது பயங்கர பிரச்ச பிரச்சனை பண்ணதுனால எகிப்து வந்து தன்னுடைய இராணுவத்தை கொண்டு வந்திருக்கிறது. உடனேயே நமது ஊடகங்கள் எகிப்து இஸ்ரேலுக்கு எதிராக யுத்தம்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் அவ்வளோ தைரியம் உள்ள ஆளை சிசி கிடையாது. ஆனால் நிறைய படைகளை செனாயில் இப்பொழுது கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். இஸ்ரேலுக்கு சொந்தமான பல இராணுவ தளங்களை இஸ்ரேலே அங்கே சில இராணுவ தளங்களை வைத்திருக்கிறது, அதை முற்றுகையிட்டு இருக்கிறார்கள். இஸ்ரேல் இந்த ஏரியாலாம் அவங்க கையகப்படுத்தியிருக்காங்கன்னா நாங்கள் வந்து சும்மா பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, நாங்கள் தாக்குவோம்னு சொல்கிறாங்க. தாக்கினால் திருப்பி தாக்குவோம் என்று சொல்லுகிறார்கள். இந்த கமோஷனில் எகிப்து நம்ம ஏற்கனவே கொஞ்சம் அண்டர் கிரவுண்ட் வழியாக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லிகிட்டு இருந்தோம். அந்த ஹெல்ப் கொஞ்சம் அதிகமாக நடக்குது. இப்போ கிடைச்ச ஒரு தகவல் படி இரநூறு கிரவுண்டு லெவலுக்கு டனல்ஸ் காசாவிலிருந்து டனல்ஸ் எகிப்துக்குள்ளால் செல்கிறது என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. அது வழியாக குறைந்த அளவு உணவுப் பொருட்களும் மருத்துவ உதவிகளும் வந்து கொண்டிருக்கிறது. அந்த அந்த வகையில்தான் சில காசாவில் உள்ள மருத்துவமனைகள் ஃபஸ்ட் எய்டை செய்ய முடிகிறது என்று சொல்லுகிறார்கள். ஆகவே செங்க எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை வருமா, இஸ்ரேல் அதை தொடங்குமா, தொடங்கினால் இஸ்ரேல் என்ன ஆகும் என்பதை பற்றிய ஒரு விவாதம் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த யுத்தம் பெரும்பாலும் தொடங்காது என்பதே நமது முடிவு. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.